அவன் பல உண்மைகளை அறியும் தன்மை பெற்றுவதை நுகர்ந்தறியும் போது ஒன்று செய்யாதது மின் கதிர்கள் எவ்வளோ ஒழிக்கட்டை வீசுகின்றதோ அதே போல இன்னொரு எண்ணங்கள் தீமைகளை பிளந்து உண்மையின் உணர்வை அறியும் ஆற்றல் அவனுக்குள் வருகின்றது இப்படி அவன் வாழ்க்கையில் பெற்ற பின்பற்ற அவன் சிறுக சிறுக இந்த விஷயத்தின் தன்மை வச்சு பெரும் பெரும் உண்மைகளை கண்டறிகின்றார் அப்போதான் நமது பூமி துருவத்தில் எப்படி கவர்கிறது என்று அதன் உணர்வில் நுகரப்படும் போது துருவனாகின்றான் அந்த துருவத்தின் ஆற்றலை பெருக்கப்படும் போது அது பெருக்கி தன் உடலை மிக வலிமையானது திருமணம் ஆகும்போது தான் கண்ட உண்மையை தன் மனைவிக்கு எடுத்து சொல்லுகின்றான் மனைவி அதன்படி பரிவாக்கி அந்த கனவின் நினைவு கொண்டு வருகின்றது ஆக இரு உணர்வும் ஒன்றாகின்றது அது உணர்வின் தன்மை தற்றத்தின் நான் எப்படி ஆண் பெண் என்ற நிலைகளில் அந்த ஒன்று சேர்த்து இணைந்து போது அந்த குழந்தைகளை பிறக்கின்றதோ இதே பல தாவர எண்ணங்கள் ஆண் பெண் என்ற செடிகள் அந்த மனங்கள் பெறுகின்றதோ தன் இனத்தின் கருவுகளை உருவாக்குகின்றது இதேபோல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உணர்வுகள் கல் மண் என்ற நிலைகள் உருவாக்கி இருந்தால் அதில் எந்த நட்சத்திரத்தின் உணர்வு அதிகமாக சேர்க்கின்றதோ அது ஆண்பாலாகவும் பின்பாலாக பிரித்து ஆண் பெண் என்ற இணைத்துக் கொண்ட பின் அதன் அதன் எதன் இணைந்ததோ அதன் உணர்வுகளை கருவாக்கும் தன்மை என்ற உணர்ந்து கொண்டான் அப்படி அந்த உணர்ந்த உண்மையின் உணர்வைத்தான் தனக்குள் சேர்த்து நஞ்சினி வென்றிடும் உணர்வின் தன்மை அவனுக்குள் வயகின்றது அவன் விளைந்த உன் கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து கணவன் உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்று மனைவி அதன் உயர்ந்த நிலை பெற்ற பின் தன் கணவன் பெற வேண்டும் என்று தன் கணவன் பெற வேண்டும் என்று அதை பெறுகின்றன இப்படி பெற்று விண்ணின் உணர்வினை உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக பெற்று இன்று மின்னிக்கொண்டே இருப்பது துறவு நட்சத்திரம் இன்று நாம் பார்க்கலாம் பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு காக்கா வலிப்பு வந்ததை பார்க்கின்றோம் அந்த காக்கா வலிப்பு அந்த கர்ப்பத்தில் இருக்கும்போது பார்த்துவிட்டால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் காக்கா வலிப்பு வந்து ஒரு சக்கர சற்று அதிகமாக உற்று பார்த்து அதை விசாரித்து அறிந்தார் இந்த குழந்தைக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் சக்கர சட்டம் இதெல்லாம் பூர்வ புண்ணியம் இப்படி தான் கருவில் இருக்கப்படும் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் எத்தனையோ வகையான நோய்களை உருவாக்கும் தன்மை வந்து ஆனால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை தவறு செய்யவில்லை ஆனால் அகஷின் தாய் கருவிலே அது பூர்வ புண்ணியமாக அமைந்து பல விஷயத்தன்மையை முறிக்கும் தன்மை பெற்றது அப்படி முறிக்கும் தன்மை பெற்ற அந்த சந்தர்ப்பம் பிரபஞ்சத்தில் வரும் விஷயத்தை நீக்கி இந்த ஒளியின் உடலாக இருக்கின்றான் இது மனிதனின் கடையை கல்கி ஆக நரசிம்மா என்றால் தீமைகளை உள்புகாத தடுத்து நிறுத்தும் சக்தி அது இது ஒன்பதாவது பலராம் பலருடைய எண்ணங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம் முதல்ல பரசுரம் தீமை என்று தெரிந்து சமப்படுத்தும் தன்மை வேண்டும் ஆனால் சமப்படுத்தும் தன்மை பலருடைய எண்ணங்கள் இருந்தாலும் அதை நாம் சமப்படுத்த தவறினால் தீமை என்ற உடலை உப்புகாதபடி நம்ம தடுத்து நிறுத்த தவறினால் எதன் தீமையின் உணர்வோ அது வலிமையாகி நம் உடலை சேர்த்துவிடும் வலிமை கொண்டுதான் நம் உடலை நோய்கள் இந்த மனித உடலை மாற்றுகின்றது ஆனால் இந்த மனித உடல் இருக்கப்படும் போது விஞ்ஞானத்தின் அறிவால் உலகம் முழுதுக்கும் இன்று தாவர இனங்களின் அது கலந்துவிட்டது பண்டைய காலங்களில் துணிகளுக்கு சாயம் விடுவதென்றால் பல தாவர இனங்களின் பச்சளைகளை எடுத்து மற்ற பச்சுஓடி சேத்து கலர்களை மாற்றுவதும் அதற்கு தக்க சாயங்கள் வரும் இந்த திருமணநாயக்கன் மகாலில் எடுத்துக்கொண்டால் பண்டைய கால நிலைகளில் பல தாவர இனங்களை எடுத்து அது சாயங்களாக பூசி பல வர்ணங்களில் அந்த எழுதி உள்ளார்கள் அதெல்லாம் இன்று அதெல்லாம் இந்த அழிக்கக்கூட முடியவில்லை நீங்கள் சாயங்களாக பூசினால் அது உடனே பக்கு பக்காக விழுந்து ஆனால் விஞ்ஞான அறிவால் வந்த இந்த தீமியின் விளைவுகள் நாளுக்கு நாள் இப்ப உதாரணமாக நாம் ஒரு கலர் இருக்கிறவன் தான் இதுக்குள் இந்த விஷயம் உண்டு இந்த உதாரணமாக இந்த தான் போடுறாங்கல்ல அவங்களை ஏதாவது ஒரு சாயத்தை சாப்பிடுங்க அவளை கொண்டு அதே சாயத்தின் தன்மை நாம் துணிகளை சேர்த்தால் அந்த துணிகள் இந்த சாயத்தன்மைகள் விளைந்து விடுகின்றது நாம் போட்ட விற்பாடு அந்த சாயத்தை வேக வைத்து வெளிவந்ததை சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்து வைத்திருக்கின்றது அதே சாயத்தை கடந்த துணியை நாம் போட்டுக்கொண்டால் நம் உடல அந்த விஷயத்தின் தன்மை நம் ஆன்மாவை மாற்றுகின்றது அந்த உடலை இருக்கும் கோபம் வரும் சந்தோஷம் வரும் சோர்வரையும் சங்கலம் இருக்கலாம் ஒரு வெளிமையான துணியை அந்த கலக்கங்கள் நான் வராது ஆக கலருக்கொப்பை அவருடைய மனம் சோர்வடையதும் தன் எரியாமையை கோபப்படுவதும் இதே போல உணர்வுகள் வரும் ஏனென்றால் அந்த உடலில் இருக்கப்படும் போது பிரிந்து சென்ற அந்த விஷயத்தின் காயத்தையிலே நுகரப்படும்பது அந்த உணர்ச்சிகள் வருகின்றது நம் உடலை தான் இருக்கின்றது அதை நாம் நமக்கு ஆகின்றது நிலையாகின்றது போல தான் ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்று வைத்தால் அவனை உற்றி பார்த்தால் அவன் உடலுக்கு வெளிப்பட்ட உணவின் நுகர்ந்து நமக்கு அப்பதே கோபம் வருகின்றது ஆனால் அவன் இங்கே இல்லை என்றாலும் எனக்கு இப்படி செய்தான் என்று எண்ணினால் அந்த உணவின் நுகர்ந்து நம் உடலுக்குள் அவனை எண்ணி கோபப்படுகின்றது நமக்குள் பதிவு செய்த நிலைகள் அனைத்தும் நமக்குள் இப்படித்தான் இயக்குகின்றது யார் கோபப்பட்டானோ யானை கோபப்படும்படி செய்தானோ அதை நாம் ஒத்துப்பாத்து பதிவாக்கிவிட்டால் அவன் உடல் இருந்த உணர்வு அனைத்தும் இந்த சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் பரவப்பட்டுள்ளது அதை மீண்டும் நமக்குள் பதிவானதை எண்ணினால் அதிலிருந்து நமக்குள் எடுத்து அதே நிலை நமக்குள் வாழும் எதை கண்ணால் பார்த்து உணவின் தன்மை பதிவானதோ அவன் தன்மை கண்ணிலே என்னப்படும் உணர்வு அது கவர்ந்து ஆன்மாவாகி உயிரை சுவாசித்து அந்த உணவை நமக்குள் அதன் வழி நம்மை இயக்க தொடங்கி வருகின்றது என்ன இந்த இயற்கை நீதிகளில் தான் நாம் வாழுகின்றோம் இதை போன்ற நிலைகள் நாம் தப்ப வேண்டும் அல்லவா வீடை அழகாக கட்டுகின்றோம் தூசி பெற்றால் தொடைத்து விடுகின்றோம் துணி அழுக்காக நான் அழகாக போடுகின்றோம் அழுக்கு பட்டால் துவைத்து விடுகிறோம் உடலில் நாம் படக்கூடிய பல அழுக்குகள் பட்டால் குழித்து விடுகின்றோம் நம் ஆன்மாவை நம்ம தடைக்க வேண்டும் அல்லவா அதற்குத்தான் இப்போது உங்களுக்கு இதை பதிவாக்கிவிட்டால் ஒரு வேதனைப்பட்டவனை ஓராடம் செய்துவிட்டால் அந்த மாதிரி தயார் என்ன அதே உணர்வு நம் கண் வழி சரி செய்து அதை நினைவாக அந்த கண் வழிதான் அதனால் நம்ம எப்படி ரேடியோ டிவி இவைகளுக்கு அது ஆட்சி மாறுகின்றதோ நமது கண்கள் இந்த உடலுக்கு ஆந்தினாவாக இருக்கின்றது நாம் பதிவு செய்து மீண்டும் எண்ணும் போதும் இந்த காற்று தான் இதற்கு பரமாத்மா என்ற நிலை இங்கே கண் கண்களுக்கு கண்ணன் என்ற பெயரைத்தான் இந்த கண்ணன் திருடன் எந்த காரணம் தெரிவிக்கின்றன ஒருவன் நல்ல விஷயம் தான் ஒற்று பார்த்தான் அந்த விஷயின் உணர்வினை கருவிழி ருக்மணி நம் உடலில் நல்லதை பதிவாக்கி விடுகின்றது கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அவன் உடலில் உள்ள அந்த நல்ல உணர்வை நுகர்ந்து உயிரை மோதல் செய்கின்றது அப்போ அந்த மோதி உணர்வுகள் நல்லதின் உணர்வின் தன்மை நம் ரத்தத்தில் கலந்து விடுகின்றது ஆக நல்லதை செய்யும் உணர்வுகளை இதே கண்ணில் தான் கவருகின்ற திருடுகின்றது ஆக அதே உணர்ச்சிகள் நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றது ஒருத்தன் கோபமான உணர்வுகளை பேசுகின்றான் என்றால் கருவுடி ருக்குமணி பதிவாக்கிய பெண் அந்த கோபத்தின் உணர்வுகளை நாம் நோரப்படும் போது நாம் உயிரைப்பட்டு அந்த இரத்தத்தில் கலக்கப்படும் போது இதே கண்கள் தான் அந்த காணத்தின் திருடுகின்றது தான் கண்ணன் வெண்ணையை திருகிறான் என்று இப்போ இதே போல நாம் பிறருடைய தீமைகளை எடுக்கப்படும் போது எப்படியும் அதை கவர்ந்து நம் உடலை சீர்த்து விடுகின்றது என்றுதான் அந்த கண்ணை கண்களை கண்ணன் திருடன் என்று பெண்ணை திருடுகின்றான் என்று ஆக நாம் எத்தகைய இவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதனாக இருப்பனும் நாம் கண்கொண்டு ஒருவனை பார்த்தால் அந்த உயர்ந்த குணங்களை பெறும்போது அந்த உணவின் தன்மை பரிவாக்கி நாமும் உயர்ந்த வேண்டும் என்ற ஆசை தோன்றுகின்றது ஆனால் ஒருவன் தவறு செய்கிறான் என்ற உணர்வை நுகர்ந்து கொண்ட அதே உணர்வின் தன்மை நமக்குள் கண்டு நாமும் தவறு செய்வனாக மாறுகின்றது ஆகவே அந்த வெண்ணை தெரிய அதை உணர்வில் ருசி கொண்டு அதன் உணர்ச்சி நம்மை இயக்குகின்றது என்று இங்கே காட்டப்படுகின்றன ஆகவே இதையெல்லாம் நாம் கண்களால் நடக்கும் தன்மை தான் பரமாத்மா இந்த படத்தில் உள்ள நிலைகள் நம் கண்கள் அந்த பரமாத்மாவாக இருந்து நமக்குள் ஒவ்வொன்றும் தெளிவுப்படுத்திக் கொண்டிருக்கின்றான் என்பதை இந்த கண்ணுக்கு தெளிவான காரணத்தை வைத்துள்ளார் ஆக நாம் இப்படி வேதனைப்படுவோரை அடிக்கடி காட்டு நுகர்ந்து அறிந்தால் இந்த கண்ணும் நாள் அடைகள் ஆக வேதனைப்படுவோரை அடிக்கடி நுகர்ந்தால் இந்த கண்கள் அந்த வேதனை இந்த விஷயத்தின் தன்மை அறிந்தான் இந்த நரம்புகள் சிந்திக்கும் தன்மை இரும்பும் நிலை வந்து வேதனை என்ற உணர்வு அதிகமாக சுவாசித்தால் நம் உயிரைப் பற்றி இந்த உணரின் வேதனை அலைகள் அதிகமாக பரவுகின்றன அந்த வேதனை உணர்வு நம் ரத்தத்தில் கலந்தால் உடல்களில் விஷத்தின் தன்மை பார்க்க என்ன கண்ணன் வெண்ணை தருகிறான் என்று இதை உணர்வின் தன்மை கொண்டு வரப்படும் போது அதற்கு தக்க திரைவரையும் நாம் வேதனை என்ற உணர்வு அதிகமாய்ப்பட்டால் நம் கண்கள் இருக்கும்போது என்ன என்று நம் தடை கொண்டுதான் பார்க்க முடிகின்றது இதெல்லாம் யார் உருவாக்குது நாம் நுகர்ந்த உணர்வுகளை நமது உயிர்தான் உருவாக்குகின்றது இதை போன்று அன்றாட நிகழ்ச்சிகள் இத நம் உடல் எப்படி நஞ்சை மலமாக மாற்றியதோ இந்த ஆணாவது அறிவின் தன்மை நாம் நஞ்சை பிரிக்கும் சக்தி வெற்றம் நஞ்சை பிரித்து எடுத்து இந்த உணர்வின் தன்னை ஒளியாக்கி அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வைத்தான் சூரியன் கவர்கின்றது அலைகளாக மாற்றுகின்றது நம் துருவத்தின் வழி இது நம் பூமியில் பரவ செய்கின்றது அதை பறவை செய்வதற்குத்தான் இத்தனை நிலையிலும் உங்கள் கூழ் அதை ஆழமாக பதிவு செய்து கொண்ட பின் அதை நீங்கள் எடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் அதனால் தான் காலையில் அஞ்சலேருந்து ஒரு ஆறு நாளில் இருந்து இது உணர்வு வரும் அதில் குறைந்தபட்சம் உங்கள் தொழிலின் நிமித்தம் இருந்தாலும் அஞ்சலிருந்து ஆறுக்குள்ளாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த உணரின் தன்மை பதிவானது அந்த திருவண்ண நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளையும் நான் பெற வேண்டும் என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என் உடல் முழுதும் படர வேண்டும் என் உடல் உள்ள வேண்டும் என்று நாம் கண்ணால் நினைத்தமான அந்த உணரின் தன்மை நுகர்கின்றது அந்த உணரின் தன்மை உயிரிழப்படுமானால் அந்த உணர்ச்சின் தன்மை உடலில் பெறுகின்றது இரத்தங்களில் பரவப்படும் போது நாம் உடலுடைய இரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என் உடலுள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்று கண்ணின் தன்மை உடலுக்குள் செலுத்தப்படும் போது அதுக்கு கிடைக்கும் ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறின் உணர்வு பதிவாக்குகின்றது அதை நகர்ந்து உணர்வின் தன்மை அந்த பரவுகின்றனர் நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து நாம் பதிவாக்கி இப்ப உங்களுடைய நினைவை அங்கே துருவ திருவண்ணத்தென்றால் அழைத்து செல்கின்றேன் அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி பெற வேண்டும் என்ற இயக்கம் அவனுடன் கேட்டிருந்தால் அது பதிவாகின்றது இப்ப நீங்கள் சுவாசித்தால் இந்த உயிரை பற்றி இந்த உணர்வுகள் பிற சொல்லும்போதெல்லாம் அந்த தொழில் எச்சு சொல்லும் போதெல்லாம் உங்க உடலில் ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் இதை உணர்வு நீங்கள் சுவாசிக்கும்போது உங்கள் உடல்களில் ஒரு இனிமையான நிலைகள் ஏற்படையை பார்க்கலாம் வேதனை என்ற உணர்வு முதலில் சொல்லி வரப்பும்போது உங்க உடலில் பலவிதமான கலக்கங்களும் உடலில் ஒரு கனமும் ஏற்பட்டிருக்கும் ஆனால் இதை உணர்வு நீங்கள் நுகரப்படும் இந்த உணர்ச்சிகள் உங்களுக்குள் எவ்வளவாக்கும் அப்ப அந்த மகிழ்ச்சி இந்த உணர்வின் தன்னை கண்கு கருதும் அப்ப அதை நீங்கள் நுகர முடிகின்ற அதன் நொகரை செய்வதற்குத்தான் இயற்கை எப்படி என்ற நிலைகள் நீங்கள் அறிந்து கொண்டு இந்த உணர்வின் தன்மையை உங்க பதிவான நிலைகள் கொண்டு அந்த துருவன் எக்கத்திரத்தின் பேரலை பெற வேண்டும் என்றால் காலை அது நாம் துருவத்தின் வழியில் கவர்கின்றது அதன் உணர்வை நாம் பெறுவோம் என்றால் உயிரை உயிரைப்பட்டு நாம் ரத்தங்களில் கவர்க்கின்றது ஆக நாம் எப்படி இங்கே ஒரு சிறுநீரை பல திரவங்களை விட்டு சக்கரை சத்து இருக்கின்றது உப்பிச்சத்து ரெண்டு பிரித்து பார்க்கின்றன இதே அதன் உணர்வின் தன்னை நாம் இன்ஜெக்ஷன் மூலம் ரத்தத்தில் கலக்கப்பட்டு இதை பிரித்து ஓரளவுக்கு ஆரோக்கியமாக மாற்றுகின்றனோ மெஞ்ஞானி இதே மெஞ்ஞானிகள் காட்டிய உணர்வினை உங்களுக்குள் ஊர்வினை என்ற விட்டாக பதிவு செய்து இதே கண்ணின் நிறைய தரும் நட்சத்திரத்தின் பால் செலுத்தப்படும் போது அதன் உணர்வின் நுகர்ந்து உங்கள் பற்றி இந்த உணர்ச்சியை உங்கள் இயக்க செய்து அதே சமயத்தில் உங்கள் ரத்தங்களில் கலக்க சேர்த்து இந்த வலிமையை கூட்டி வந்தால் ஆனால் இதற்கு முன்னாடி சேர்த்துக் கொண்ட உணர்வு கலந்தாலும் இது மாற்றுகின்றது கண்களால் பார்த்து உணவின் தன்மை ஊழி என்ற வித்தாக இருப்பினும் அப்போ அந்த வித்தின் தன்னை நாம் அடிக்கடி மாற்ற வேண்டும் எப்போது நமக்கு கோபமோ விருப்போ சலிப்போ யார் மேலே வருகின்றதோ அப்போதெல்லாம் நினைச்சு பரிவான நிலையிலே ஈஸ்வரா என்ற திரு நட்சத்திரத்தின் பேரும் பேரவளையும் நான் தர வேண்டும் என்று அது எண்ணி உடனே இதை அடக்குதல் வேண்டும் அவன் எனக்கு தீங்கி செய்தான் என்றால் அவன் அறியாத நிலைகள் என்று விடுபட வேண்டும் அவன் எல்லோருக்கும் நன்மை செய்வதாக மாற்ற வேண்டும் என்ற உணர்வின் தன்மை நம் உடலை இதை சேர்த்து விட்டால் இதை நாளுக்கு நாள் மேற்கொண்டு அது இழுக்கும் சக்தி அளந்து இது கூடும் ஆக இதை போல நமக்குள் ஒவ்வொரு நிமிடத்திலும் அந்த டிவியின் உணர்வை அடக்கி பழக வேண்டும் இப்போ தன் கோபிக்கிறான் என்று அல்லது நம் பையன் சேட்டை செய்கிறான் என்று பதிவு செய்து கொண்டான் அவனை பார்த்த உடனே நமக்கு என்ன வருது இக்கு முன்பு தன் அதன் உணவின் தன்மை நமக்கு எடுத்து திருப்பி அவனிடத்தில் சொல்லும் போதும் நமக்குள்ளும் அவன் மேல் வெறுப்பை வளர்க்கின்றோம் அரை சமயத்தில் உணர்வு வெறுப்புடையவனாக மாற்றுகின்றோம் அந்த வெறுப்பின் தன்மை நமக்குள் விளையப்படும் போது நமக்குள் அடிக்கடி அவனை எண்ணும்போதலால் கைகால் கொடுக்கும் இந்த விஷயத்தின் தன்மை ஆனத்தின் முழுமையாகவே அவனை வெறுத்து வெளியே தள்ளும் நிலைமைக்கு கொண்டு வந்து அவன் மேலிருக்கக்கூடிய பாசத்தை நாம் தள்ளிவிட்டு நமக்குள் அன்பை இழந்துவிட்டு தீமை செய்யும் உணர்வாகவே நமக்குள் மாறுகின்றது ஆனால் அவனை ஏற்று தீமை செய்யும் உணர்வு நமக்கு மாறப்படும் போது நம் உடலேயே அந்த தீமின் எல்லை கடந்து செய்து கடும் நோயாக மாறிவிடுகின்றது இது எல்லாம் சந்தர்ப்பத்தால் வரும் நிலை அப்போ இதை நாம் மாற்றுவதற்கு சக்தி வேண்டுமா இல்லையா ஆனால் இதை போல நிலைகளை மாற்றி அமைத்தவன் அந்த அகைஷ்யன் தான் அவன் திருவனாகி திரு நட்சத்திரமான கணவன் மனைவியின் ரெண்டரை சேர்ந்து அதை உணரும் தன்னை வலுமை பெற்று இன்று நட்சத்திரமா இருக்கும் சூரியன் ஒரு காலம் அறியலாம் இந்த துருவ நட்சத்திரம் என்று சப்தரிஷி மண்டலங்களும் என்றும் அழியாது அதிகமாக சாகா கலை அந்த விஷத்தின் தன்மை இந்த உடலை சேர்த்தால் விஷயத்தை பார்த்து அடுத்து உணவாக உட்கொள்ளும் பாம்பினங்களாக ஒரு வேதனை படித்து உணர்வு ரசித்து சாத்தால் அந்த புலியின் உணர்வாக நம்ம குளர் இது கலை ஆகவே நாம் ஒருவருடைய உணர்வுகளை என அடிக்கடி என்னை போய் தொல்லை கொடுத்துக் கொண்டால் இருக்கிறான் இந்த உணர்வின் தன்மை அதிகமாக சேர்த்துக் கொண்டால் அந்த உணர்வின் தன்மை தான் சாகா கலை நான் இறந்து கொண்ட பெண் அல்லது அவன் இறந்தால் நான் முந்தினால் என்னுடைய உணர்வு நான் விளைவிட்டு சென்ற பின் அவனோட சாகா கலையாக மீண்டும் ஏனெனி உருவாக்கி அவனை வைத்து அல்லது அவன் தான் அதே உணர்வு எனக்குள் வந்து அதிகமாக வைத்து ஆகவே இதைத்தான் சாகாக்கலை வேகா நிலையம் நாம் தீலி குதித்தால் உயிர் வேகின்றதோ ஆக உடல் கருகின்றது கருகி உணர்வு அதிகமாக பெருக்கிவிட்டால் அல்லையோ என்று அலறுகின்றன இந்த உணர்வுடன் இந்த உயிரை சென்றால் நம்மீது பற்று உள்ள ஒரு மனிதன் இவன் நெருப்பில் வெட்டி இறந்துவிட்டானே என்று வேகமாக எண்ணினால் நம் உணர்வு பரிவாக்கியனால் அந்த உணர்வு இந்த ஆன்மா வெளியே சென்ற பின் அவன் ஈர்ப்புக்குள் சென்று விடுகின்றன ஆனால் அவன் ரத்தத்துக்குள் கலந்து கொண்ட பின் அவன் இரத்தம் முழுதுக்கும் எரிச்சலாகின்றது என்று நிறைவருகின்றது அவனால் தாங்காதபடி அவனே தற்கொலை செய்யும் நிறைவருந்தது இந்த சந்தர்ப்பத்தான் கீழே வேகப்படும்போது தப்பிக்க இவன் எண்ணினான் சதந்திருத்த நண்பன் மார் ஆனால் இவன் உடலுக்குள் அதை சென்றுவிட்டால் அவன் தற்கொலை செய்யும் தாங்காத அவன் தற்கொலை செய்யும் நிலைக்கே போகின்றான் அதன் நண்பனுக்குள் நாம் பழகி இருந்தாலும் இப்படி நாம் பிறருடைய தீமைகள் நமக்கு வந்து நம்மை அடிக்கடி நம் மாற்றி விடுகின்றான் இப்ப இதை போன்ற நிலையில் நமக்குள் வராத தடுக்க என்ன செய்ய வேண்டும் நமக்குள் அந்த பயிற்சி தேவை நாம் எல்லாருடைய சகஜமா பழகிறோம் இருந்தாலும் அவனை சந்தர்ப்பத்தால் கேட்டோம் அந்த உணர்வின் வலிமை கிடைக்கப்படும் எதன்படி அவன் இறந்தானோ இந்த பூமியில் உண்டு மீண்டும் நாம் எண்ணும்போது வந்துவிடுகின்றது ரத்தத்தில் கலந்து விடுகின்றது அவன் எரிச்சல் போது நம் முழுதுக்கும் உடல் முழுதுக்கும் எரிச்சல் ஆகின்றது வெயிலிப்பட்ட பின் அந்த எரிச்சலின் உணர்வையை நமக்குள் ஓட்டுகின்றது நாம் தப்பு செய்த அப்ப அந்த மாதிரி ஒருத்தன் இறந்துவிட்டால் நாம் என்ன செய்யணும் ஈஸ்வரால் இந்த நம் உயிரின் தன்மை எடுத்து தன் தீமையான உணர்வு நமக்குள் போகாதபடி தழுத்தல் வேண்டும் அந்த புருவ நட்சத்திரத்தின் பேரர்களும் பேர் வழியை நான் தர வேண்டும் என் உடலில் படர வேண்டும் என் ஜீவான்மா ஜீவானுக்கே பரவேண்டும் என்று உடலுக்குள் வேண்டும் அப்ப செலுத்திய பின் இங்கே உடலுக்குள் வலிமை வருகின்றது கண்ணின் நினைவுக்குள் இங்கே வருகின்றது எழுக்கும் தனது கீவியல் நீரே எதை அழைவாய் அப்ப அந்த புருவ நட்சத்திரத்தின் உணர்வு எண்ணும் போது இங்கு கண்ணுக்கு வருகின்றது அதன் உணர்வின் உடலுக்குள் செலுத்தப்படும் வலிமையாகின்றது அந்த இறந்தோன்ற இருக்க அந்த உணர்வுகள் நமக்கு வராதபடி தடுக்கப்படும் பின் இந்த விட்டு திருந்தி சென்ற நான்மா அந்த சப்தரிசி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடற்பட்டு உணர்வு கரைந்து அவன் திரையில்லாத நிலை அடைகள் வேண்டும் என்று இந்த உணர்வினை உந்திவிட்டால் அங்கே செல்லுகின்ற ஏனென்றால் இப்ப நண்பனாக இருக்கக்கூடிய மா நன்மை செய்தான் என்று அமெரிக்காவில் இருக்க அவன் நினைத்தோடனே நிற்கலாகின்ற எனக்கு துரோகம் செய்தான் என்று போது புறவோடுகின்றது நாம் பாசத்துடன் இருக்கப்படும் குழந்தை நாளை படிப்பில் என்ன ஆனோனோ என்று நீ வேதனை பெற்றால் அவன் அங்கே சிந்திக்கும் தன்னை எடுத்து ரோட்ல நடந்து போகும்போது தன் நிறையா ஆக்சிடென்ட் ஆகின்றது அதே வாகனம் ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆகின்றது ஆக கல்வி கற்றுக் நிறை நிறைவறித்தான் முக்கியமான பரீட்சை நேரத்தில் வராது போய்விடுகிறது இப்படி நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு இந்த நிலை வளர்க்கிறோம் அவன் உணர்வு நமக்குள் வளர்க்கப்படும் இதெல்லாம் நாம் எண்ணிக்கை இதெல்லாம் நமக்குள் வந்து மருந்து வைத்து நாம் நீக்கலாம் என்று எண்ணுகின்றோம் சாமியாரை தேடி போறோம் கோயில்களில் போகிறோம் கோயிலில் போய் சாமிக்கு அபிஷேகம் செய்தால் ஆராதனை செய்தால் நமக்கு நல்லதாகும் அதை தெய்வத்தின் பேரால் யாகங்கள் செய்தால் நல்லதாகும் என்று இந்த எண்ணங்களில் தான் இருக்கின்றமை தவிர கோயிலெல்லாம் நம்மளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஆலயம் என்று நாம் யாரும் எண்ணுவதில்லை இப்போ கோயில் எடுத்துக்கொண்டான் பால் அபிஷேகம் அபிஷேகத்தை செய்கின்றன இங்கே நல்ல கோயில்கள் இருக்கிற பக்கம் ஆக பால் அபிஷேகம் தேனாபிஷேகம் செய்யப்படும்போது பாலை ஊற்றும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் பாலை போல மனம் பெற வேண்டும் பகிர்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அபிஷேகம் எங்கே நடக்கின்றது நம் உயிரி அபிஷேகம் நடக்கின்றது இந்த உணவின் தன்மை ரத்தத்தில் கலக்கப்படும்போது அந்த மகிழ்ச்சிக்குரிய உணர்வு நம்ம ரத்தத்தில் கலக்கப்படுகின்றன ஆக தனியைப் போன்று சுவையான சொல்லும் செயலும் நாம் பெற வேண்டும் என்று இயங்கினால் இந்த உயிரின் தன்மை படப்படும்போது நம் உயிரிலே அபிஷேகம் நடக்கின்றது நாம் ரத்தங்களிலே கலக்கின்றது அப்ப அந்த ரகத்தில் நாம் அந்த மகிழ்ச்சி ஓட்டுகின்றோம் சந்தனத்தைப் போல நறுமணம் பெற வேண்டும் என்று இயங்கினால் அந்த உணவின் தன்மை பெற அப்போ இதைப் போல நாம் எண்ணி தண்ணீரை போல தெளிந்த மனம் பெற வேண்டும் இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த நிலை பெற வேண்டும் என்று இதெல்லாம் பயிற்சிக் கூடமாக ஆலயத்தை வைத்திருக்கணும் அதை யாராவது நம்ம மதிக்கிறோமா என்றால் மதிக்கிறதில்லை நாம் எப்படி ஒருத்தன் வேதனைப்படுவோம் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையின் உணர்வு நமக்குள் ஆணத்தில் இங்கே அபிஷேகம் நடக்கின்றது அந்த உணவின் தன்மை நாம் இரத்தத்தில் கலந்தால் நமக்குள் வேதனையான சொல்லும் வேதனையான செயலும் அந்த பதட்டமான உணர்வு வருகின்றது அப்ப எங்கே அபிஷேகம் நடக்கின்றது நம்ம உயிரைப்படுவோம் ஆக மொத்தம் நீ எதை என்ன வேண்டும் எதை ஈசனுக்கு அபிஷேக வேண்டும் இந்த உடலான ஆலயத்துக்குள் இருக்கும் நல்ல குணங்களை நீ எப்படி காக்க வேண்டும் நல்ல உணர்வு ஊட்டும் ஆலயமாக இருக்கப்படும் யாராவது நாம் மறிக்கின்றமா கோயில் போய் பாருங்க எத்தனை சாபம் மண்ண திருப்பறது இதைத்தான் நாம பார்க்கணும் அதே சமயத்தில் கற்பனை சாமி முனிசாமி என்ற நிலை உழைப்பதை ஆட்ட ஆட்டருக்கு சாமிக்கு அபிஷேகத்தை செய்கின்றோம் உனக்கு ஆக மட்டும் இதே போல தீமையின் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது கொலைகாரனாக நம்மை மாற்றும் இங்கே வருகின்றது ஆகவே நீ இதை எடுத்து எடுக்க போகும்போது பெரியது வந்து இறக்கமேற்று கொள்ளும் தன்மை தான் வருகின்றது ஆக நுகர்ந்த உணர்வு உனக்கு நுகர்ந்து விட்டால் உனது நல்ல குணங்களை கொண்டுதான் தீரும் என்ற நிலையில் இங்கே தெளிவாக்கப்படுகின்றது அப்ப அந்த மாடசாமியோ முனிசாமியோ அசுர உணர்வு கொண்ட நிலைகளுக்கு நீ தீமை செய்ய என்றால் அந்த உணவின் தன்மை உடலை சேர்த்து தீமைக்கு உணர் உறப்போம் நம்ம எப்படி என்ன வேண்டும் என்று இப்ப தீமையான செயல்கள் ஒருத்தன் தத்தபலி இருக்கின்றான் ஒருத்தன் கோபமா இருக்கிறான் அசுர உணர்வா தாக்குகின்றான் அப்ப நான் பார்த்தோம் என்ன நடக்கின்றது நமக்கு அந்த கோபம் வருகின்ற அந்த உயிரிலே அபிஷேகம் நடக்கிறது இல்லையா நம்ம ரத்தங்களில் கலந்த கூட நல்ல குணங்கள் பதர்கின்றதா அல்லவா அப்ப நாம் என்ன செய்யணும் என்பதற்காக இந்த கற்பக சாமி மாடசாமி இதெல்லாம் பார்த்தப்பேன் அது ஈஸ்வரான் நம் உயிரை எண்ணி அந்த தொழில் நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என் உடல் முழுகும் படர வேண்டும் என்று நான் தெளிந்த மனம் கொண்டு என் வாழ்க்கை நடத்த வேண்டும் பிற இருள் அதாவது என் சொல் செயலும் பிற இருள் என்று நீக்கும் தன்மை பெற வேண்டும் ஆக என் பார்வை எல்லோரும் நல்லதாக்கும் தன்மை பெற வேண்டும் இப்படி அந்த மாதிரி தீமையின் உணர் வந்தாலும் அதை உருவாதபடி ஒரு பயிற்சி இந்த உணரின் தன்மை நம் உடலை சேர்த்து அந்த வலிமை கொண்டு கொண்டுவரணும் என நமது ஞானிகள் நிகழ்ச்சி சாதாரணமானதல்ல நாம் கோயிலில் பார்த்தா நான் ஆயிரம் சாமியில் பார்க்குறோம் பூதங்களை வச்சிருக்கிறோம் எல்லா விஷயம் ஆட்டை வெட்டி கோழியை வெட்டி மற்ற நிலை கொடுத்து கடைசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு சொத்து வேணும் சொவ வேணும்னு சொன்னால் இது ஒரு தேசியதாரன் சொன்னாங்க தன் பிள்ளையை கொடுத்து சொத்து கொண்டு போறோம் இப்படி நிறைய நாம் பார்க்கணும் இதுகளெல்லாம் நாம் எதை ஆசையை கொண்டு போறோம் நமக்குள் இருக்கும் நல்ல உணர்வுகள் நாம் கொள்ளுகின்றமே தவிர நல்லது நாம் செய்வதில்லை பெரும்பகுதியான ஆத்திர உணர்வு அதிகமாகிவிட்டால் இறக்கமற்ற நிலை இறக்கமற்ற செயல்களை செயல்படுத்தும் தன்மை தான் இருக்கும் ஆக இதை காட்டுவதற்குத்தான் ஞானிகள் அந்த தெளிவாக தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமையை நீக்கும் உணர்வு நாம் என்னவேன் தீமையை நீக்கியது யாரும் அந்த துறை நட்சத்திரத்தை என்னவேன் ஆக அதே சமயத்தில் மகான்களை பற்றி என்னலாம் அந்த மகானுடைய நிலையில் பெறவேன் மந்த நன்மை செலுத்தலாம் இறைப்பதும் நாம் எண்ணத்தில் எண்ணி நாம் உடலுக்குள் அதை செலுத்தினால் தீமையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய சக்திகள் கிடைக்கும் இதெல்லாம் மனிதன் வாழ்க்கையில் நாம் இப்படி பழகுதல் வேண்டும் நாம் உலகமே விஷத்தன்மையாக இருக்கின்றது நான் எப்போதும் எந்த நிமிஷத்தில் உலகம் முழுதுக்கும் விஷமாகும் என்று சொல்ல முடியாது அந்த எல்லைகள் நாம் இருக்கின்றோம் வந்து நாம் மீழ்வது எப்போ நல்ல வாழ்தனும் இன்று இசிலியருக்கும் முஸ்லிம் நாடுகளுக்கும் கடுமையான நிலைகள் வருகின்றது அமெரிக்காவின் செல்வத்திலையும் மற்ற நிலைகளையும் ஆயுதங்களையும் மிக கடுமையாக எடுத்து வைத்திருந்தாலும் தேர்தல் முறைகள் எடுத்தோம்னா ரொம்ப மோசமாக போயாச்சு நம்ம எப்படி நம்ம நாட்டில் நடக்கிறோம் பல ஆயுதங்களை வைத்திருந்தாலும் பல பல நவீன ஆயுதங்களை வைத்துள்ளார் வைத்திருந்தாலும் அவர்களுக்கு ஒற்றுமை இல்லை என்ற போது சதை வைத்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று என்னாலும் இந்த கிளர்ச்சிகள் அதிகமாய் கொண்டுதான் இருக்கும் பல கொரினா போர்களை அமைத்ததோடு மட்டுமல்லாதவர்கள் தன் நாட்டுக்காக வேண்டி நீ தியாகம் செய்ய உறவு இறந்தால் பல ஆயிரம் பேரை மிக் கொள் என்று இந்த உலகின் தன்மை இரண்டாவது உலகப் போர்கள் ஆரம்பித்தது இந்த உலகம் முழுதுக்கும் விஷத்தன்மை போர்களாக மாறி வருகின்றது இன்று செலவனில் நடக்கின்றது அதே சமயத்தில் நம்ம நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது உலகம் முழுதுக்கும் இத்தகைய போர் முறைகள் அதிகமாக வரப்படும்போது தர்மம் நீதி என்ற நிலைகள் முழுமையாக மறைகின்றது இதே போல விஷத்தன்மைகள் பெருக பெருக அதை நாம் நுகர்ந்தறிய அறிய நம் உடலுக்குள்ளும் இதே போல சீமைகள் வரைகின்றன நம் குடும்பத்திலும் இருக்கும் தன்மை வருகின்றது தாய் தந்தை மதிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது தாய் தந்தையை கொள்ள ஏன் நீ பெத்தாய் என்ற நிலையை கேள்வி கேள்முகின்றது இதே போன்ற உணவு தான் படை கொண்டு இருக்கின்றதை தவிர தாய் தந்தை கடவுள் என்ற நிலைகள் அன்றை ஞானிக் கூடிய வழியில் யாரும் என்னவில்லை என்ன முடியவும் இல்லை அந்த அளவுக்கு இன்னைக்கு விஷத்தன்மை பரவிருக்கும் இந்த நேரத்தில் இன்று ஐக்கிய சபையை ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் போய்விட்டது இதை போன்ற உலகம் இருந்த உலகமா இருக்கின்றது என்னைக்கு எந்த நேரம் ஆனாலும் இந்த உலகப்பூ வளர்த்தான் போய்கின்றது காற்று மண்டலம் விஷத்தன்மை அடையத்தான் போய்கின்றது எப்படி விஞ்ஞான அறிவு கொண்டு ரிமோட் செய்கின்றன அதே போல நமக்குள் அலுவணர்வை பெருக்கி டிவியின் உணவு நமக்கு பரவாயில் தடுக்க நாம் இந்த தியான பயிற்சியை சீராக எடுத்து நமக்குள் வலுமைப்படுத்தல் வேண்டும் ஆகவே இதை காலையில் ஆரம்பித்து மணியமாக என்ன தண்ணி நாளை காலை துரோதானத்தை சந்திப்போம் விஷம் கொண்ட உலைகள் நாம் வாழ்கிறோம் அதுல இருந்து இப்ப நாம் தப்பணும்னா எப்படி அகசியின் தாய் கருவனை பெற்றானோ அதே போல நாம் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் கர்ப்பமிட்டால் அந்த அந்த குடும்பத்தில் ஒரு அந்த ஜெய்வீக குடும்பம் அந்த பத்து மாதம் போதும் அந்த திரு நட்சத்திரத்தின் பேரும் அவன் அவசியம் எப்படி பெற்றாலும் இந்த உணர்வுலாம் அந்த தாய் கருவிலே பல அந்த கருவின்றி வேண்டும் உலகின் நன்கே வேண்டும் அறிஞா என்று நாளை காட்டாளில் அது தொடரும் இதை போல அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உருவாக்கிவிட்டால் அவன் இப்படி திருஞான சம்பந்தத்தால் கருவடை பெற்றானோ அதே போல அவன் பார்க்கும்போது விஷத்தன்மைகளை போக்கினானோ இதே போல அந்த விஷத்தன்மை நீக்கும் சக்தியை அந்த குழந்தைகள் தர செய்திருந்த அந்த விஷத்தன்மை போக்குவரத்தால் அந்த குடும்பத்தினுடைய சாப்படைகளோ தீயாலைகளோ பூர்வஜன் அலைகளோ இதெல்லாம் மாற்றி அமைக்க முடியும் இதை போல நாம் செயல்படுத்தி வந்து இந்த நான்கு வருஷத்துக்குள் மிக கடுமையான விஷத்தன்மை படும் இந்த நேரத்தில் நாம் இப்படி ஒரு கருவில் இருக்கூடிய குழந்தைகளை உருவாக்கிவிட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பான நிலைகள் வந்து சேரும் நாம் இந்த உடல் சென்றாலும் அடுத்து நாம் தரையில்லா நிலை அடையக்கூடிய சக்தி என்று ஏனென்றால் உலகம் அழிவதற்கின்னம் இந்த விஷத்தன்மைகள் பூமி முழுதுக்கும் பரவர்களானால் நாம் எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் பிறவர்கள் வேதனைகளை நுகர்ந்து நுகர்ந்து இந்த விஷயத்தன்மை நம் உடலை விஷயத்து இந்த உடல் எட்டு இந்த ஆன்மா அடுத்து உலகத்தில் வரக்கூடிய அடுத்த யுத்தத்துக்கு பிற்பாடு நாம் நம் உயிர் இசு இந்த பாந்தினங்களாகத்தான் மாற்றும் தங்க வருகின்றது அதில் மருந்து இருக்கணும் அவனும் மடிந்து மீண்டும் பாந்தினங்களாக தான் தப்பி